இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி குரு பகவான். இந்த தனுசு ராசியில் மூலம், பூராடம், உத்திராடம் நட்சத்திரங்கள்லாம் இந்த தனுசு ராசியில் அடங்கும். தனுசு ராசியில் பிறந்தவங்க பெரும்பாலானவங்க பார்த்திங்கன்னா நல்ல உயரமான உடல் அமைப்பு உள்ளவங்களாக இருப்பாங்க. நல்ல ஒரு கவர்ச்சியான உடல் அமைப்பு இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையும் இவங்க இறங்கிட்டாங்க அப்படின்னா அந்த குறிக்கோளை அடையாமல் பின்வாங்கவே மாட்டாங்க. போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு கூட இந்த தனுசு ராசி என்பர்களை சொல்லலாம். பணத்தை விட மற்றவங்களுடைய குணத்தை அதிகம் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த தனுசு ராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். பெரும்பாலும் இந்த தனுசு ராசி என்பர்கள் உறவுங்களுக்கு அதிக உதவி செய்வாங்க. உடன்பிறப்புக்காக, சகோதரருக்காக, சகோதரிக்காக அதிகம் உதவி செய்யக்கூடியவங்களாக இந்த தனுசு ராசி என்பர்கள் இருப்பாங்க. ஆனால் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு ஒரு உதவி அப்படின்னு தேவைப்பட்டுச்சுன்னா பெரும்பாலும் உடன்பிறப்புகளால் இவங்களுக்கு உதவி அதிகம் கிடைக்காது. அதற்கான வாய்ப்புகள் உதவலாம் அப்படின்னு நினைச்சா கூட அதற்கான வாய்ப்புகள் பெரும்பாலும் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு கிடைக்காது அப்படின்னே சொல்லலாம். நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. யாராவது இவங்கள அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னா எப்படியாவது அது மனசுலயே வச்சுக்கிட்டு இருந்து ஏதாவது ஒரு விதத்தில் அவங்கள பழி வாங்கக்கூடியவங்களாகவும் ஒரு சில தனுசு ராசி என்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி தோல்வி அப்படிங்கிறது இவங்களுக்கு அதிகம் பிடிக்காது. எப்படியாவது அதில் வெற்றி பெறலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. ஆனால் தோல்வி வந்துடுச்சு அப்படின்னா அதை பார்த்து கொஞ்சம் துவண்டு போகக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. எதிர்காலத்தில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் முன்கூட்டியே அலசி ஆராயக்கூடியவங்களா இந்த தனுசு ராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். பெரும்பாலும் இந்த தனுசு ராசி என்பர்கள் ஒரு கனவு கண்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த கனவு வந்து பலிக்கும். பெரும்பாலும் இவங்க காண்ற கனவு அப்படியே நிறைவேறும். ரொம்ப சுறுசுறுப்பானவங்க, மற்றவங்க கிட்ட கள்ளங்கபடம் இல்லாமல் பழகக்கூடியவங்க அப்படின்லாம் இந்த தனுசு ராசி என்பர்களை சொல்லலாம். யாருக்கிட்டையும் அடிமையாக இருக்கிறது இவங்களுக்கு பிடிக்காது. அப்படி அடிமையாக இருக்கிற மாதிரி யாராவது வற்புறுத்துனாங்க அப்படின்னா இவங்களுக்கு கோபம் பயங்கரமாக வரும். நெருப்பு ராசி என்பதனால டக்கு டக்குன்னு கோபம் வரும். எடுத்தெறிஞ்சு கொஞ்சம் பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. தெய்வ பக்தி, கருணை உள்ளம் இதெல்லாம் நிறைய இருக்கக்கூடியவங்களை இந்த தனுசு ராசி என்பர்கள் இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது தனுசு ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. தனுசு ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்காக நாங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். சரி, நம்மளுடைய தனுசு ராசி என்பர்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் நம்மளுடைய தனுசு ராசி என்பர்களுக்கு நவகிரகத்தில் இருக்கும் 9 கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சியாவது ஒரு வழக்கம். அந்த கிரக நிலையை வைத்து சில மாற்றங்கள் ஒரு சிலருக்கு சுப பலனும் ஒரு சிலருக்கு ஒரு அசுப பலன்களும் கிடைக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது நம்மளுடைய தனுசு ராசி என்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் முழுவதுமே ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக இந்த சந்திர கிரகண பயிற்சிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்கள் எடுக்கிற முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு அற்புதமான மாற்றம் இந்த காலகட்டத்தில் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு நடந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆரம்பத்தில் சுக்கிரன் 8ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். சூரியன் 9ஆம் தேதிக்கு பிறகு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வலுவான இடமான 10ஆம் இடத்திற்கு வந்து அமர இருக்கிறார். செவ்வாய் 15ஆம் தேதிக்கு பிறகு பார்த்திங்கன்னா 11ஆம் இடத்தோட குருவுடைய பார்வைக்கு வரப்போகிறார். 7, 8, 9 ஆகிய இடத்துல அமர்ந்து பெரிய நன்மையை நம்மளுடைய தனுசு ராசி என்பர்களுக்கு வழங்க இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒரு தொழிலாகட்டும் ஒரு வியாபாரமாகட்டும் அது எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கிரகங்களுடைய சுழற்சி காரணமாக நம்மளுடைய தனுசு ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல பலன்கள் கிடைக்கும். பொதுவாகவே கிரக பெயர்ச்சிகள் நடைபெறும் போது சின்ன சின்ன மாற்றங்கள் உங்களுக்கு நடக்கும். இந்த சந்திர கிரகண பயிற்சியின் மூலிமா ஒரு சில ராசிக்காரங்களுக்கு நிறைய அற்புதமான பலன்கள் கிடைக்கிறதுக்கு. அந்த வகையில் பார்க்கும்போது நம்மளுடைய தனுசு ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிறைய அற்புதமான பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லலாம். 10 மற்றும் 11ஆம் இடத்துல சூரியனும் செவ்வாயும் மிகப்பெரிய நல்ல பலனை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தருவாங்க. குறிப்பாக செப்டம்பர் 15ஆம் தேதிக்கு பிறகு சூரியன் 10ஆம் இடத்திற்கு வருவது, ரொம்ப வலுவான இடத்துல வந்து அமர்வது, தலைமை பொறுப்பு, சம்பள உயர்வு, பதவி உயர்வு, தைரியமாக ஒவ்வொரு விஷயத்திலையும் இறங்குறது, இது எல்லாமே உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் படபடபடன்னு முன்னேற்றம், நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஒரு வேலையாட்கள், இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வளர்ச்சியை இந்த தனுசு ராசி அன்பர்கள் எதிர்பார்க்கலாம். செப்டம்பர் மாதம் உங்களுக்கு அமோகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். 10ஆம் அதிபதியான ஜீவஸ்தான அதிபதி புதன் அந்த இடத்திலேயே உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார். இது வரைக்கும் தொழிலில் நீங்கள் சாதிக்க முடியாத இருந்த விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் சாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்பை மட்டும் கரெக்டாக பிடிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வருகின்ற நாட்களில் உங்களுக்கு வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய இலக்கை நீங்கள் கட்டாயம் அடையக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக வருகின்ற மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அவமானப்படுத்தினவங்க முன்னாடி அப்படி கெத்தாக வாழக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. புதிய பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களை யாரெல்லாம் காலவாரி விட்டாங்களோ அவங்களே வந்து இந்த காலகட்டத்தில் உங்ககிட்ட சரணடைவாங்க. துன்பங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களை விட்டு விலக போகுது அப்படின்னு சொல்லலாம். கஷ்டம் இருந்த இடம் தெரியாமல் போக போகுது. தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஒரு முன்னேற்றம், பொருளாதார நிலை படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் உயரக்கூடிய நாட்களை நம்மளுடைய தனுசு ராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். 9ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால தந்தையை பற்றி ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன இடர்பாடுகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக செயல்படணும். மற்றபடி இந்த செப்டம்பர் மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அரசாங்கம் மூலிமா நிறைய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். நீண்ட நாளாக ஒரு புதிய ஆர்டர் கிடைக்கலையே அப்படின்னு கவலைப்படுறவங்க இந்த காலகட்டத்தில் அந்த ஒப்பந்தம்லாம் கையெழுத்தாகக்கூடிய யோகம் இருக்குது. அரசாங்கம் மூலிமா நிறைய அற்புதமான பலன்கள் நம்மளுடைய தனுசு ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். வேணுங்கிற உதவியில் இந்த காலகட்டத்தில் டக்கு டக்குன்னு கிடைக்கும். ஒரு நல்ல வளர்ச்சி, நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒரு அற்புதமான அமைப்பு அப்படின்னே சொல்லலாம். 3ஆம் இடத்துல ராகு இருக்கிறார், 4ஆம் இடத்துல சனி இருக்கிறார். 4ல் சனி பகவான் அர்த்தாஷ்டமாக சனியாக இருந்தாலும் குருவோடைய வீட்டில் இருக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்னு சொல்லலாம். பெரிய அளவுக்கு பாதிப்பை கொடுக்க மாட்டார். அம்மாவிடமிருந்து கொஞ்சம் விலகி இருப்பீங்க. வீடு, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதற்காக கொஞ்சம் செலவு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் அமையும். 9 கிரகங்களில் சனியை தவிர 8 கிரகங்கள் வலிமையாக இருக்குது. அதனால் ஏன் நீங்கள் ஜெயிக்க முடியாது? எல்லா இடத்துலையும் இறங்குற காரியம் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வீடு, வண்டி வாகனம், நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு. அம்மா விஷயத்தில் மட்டும் சிறு சிறு குறைபாடுகள், தேவையில்லாத பிரச்சனை இதெல்லாம் வரத்துக்கான சூழ்நிலை இருக்குது. மற்றபடி வருகின்ற நாட்கள் ரொம்ப அமோகமாக நம்மளுடைய தனுசு ராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாளாக முயற்சி பண்ணி தள்ளி போய்கிட்டே இருந்த ஒரு நல்ல காரியம் கூட இந்த காலகட்டத்தில் தங்கு தடையில்லாமல் நடக்கும். தந்தையாரிடம் இருந்த அந்த சின்ன சின்ன மனஸ்தாபம் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு தந்தையார் மூலிமா ஏதாவது ஒரு நல்ல தகவல் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அப்பாவால் கிடைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு டக்கு டக்குன்னு கிடைக்கும். அவருடைய ஆசையும் இருக்கிறதுனால இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மேற்கு திசையிலேருந்து இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல செய்தி இந்த மாதத்தில் கட்டாயம் வரும் அப்படின்னே சொல்லலாம். மேற்கு திசை, உங்கள் வீட்டில் இருந்து மேற்கு திசையிலேருந்து ஏதாவது ஒரு நல்ல செய்தி வரும். அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகளில் போக மற்ற நாடுகள்லாம் போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே மாதிரி வெளிநாட்டில் இருந்து சொந்த நாட்டுக்கு வரணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்க, ரொம்ப நாளாக முயற்சி பண்ணுறேன் ஆனால் அதற்கான வீசா கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணிங்க அப்படின்னா கிடைக்கும். தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் ரொம்ப யோகமான மாதமாக அமைந்திருக்கு. பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம், தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு மிகுதியான லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். தனுசு ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கேது சூரியன் உங்களுடைய முயற்சியை வெற்றியாகிற இடத்துல இருக்கிறாங்க. பெரிய மனிதர்களுடைய தொடர்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். ராகு பகவான் நீங்கள் எடுக்கிற முயற்சியெல்லாம் வெற்றியாக்குவார். செல்வாக்கு படிப்படியாக உயரும். தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சியை வருகின்ற நாட்களில் இந்த தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். சுக்கிரன் நீங்கள் விரும்பியது எல்லாத்தையுமே இந்த காலகட்டத்தில் நிறைவேற்றுவார். ஏழாம் இடம் குருவோட இடம். அதனால் நல்ல ஒரு அந்தஸ்து, நல்ல ஒரு பதவி உயர்வு, நல்ல ஒரு செல்வாக்கு உயரக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. வருமானம் சிறப்பாக இருக்குது. வேலைக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். வியாபாரம் முடங்கி கிடந்தவங்களுடைய வியாபாரம் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சியை எதிர்பார்க்கலாம். நிதி சம்பந்தமான பிரச்சனையில் அவதிப்பட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் அந்த செப்டம்பர் மாதம் அந்த பிரச்சனை எல்லாமே குறையும். கடனெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சியை வருகின்ற நாட்களை எதிர்பார்க்கலாம். தொழிலில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். பாக்கிய சூரியன் மனதில் ஒரு விதமான பயம் இதுன வரையிலும் இருந்திருக்கும். அந்த பயம் இனி உங்களுக்கு இருக்காது அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் குருவோடைய பார்வை இருக்கிறது ரொம்ப தைரியம். எல்லா விஷயத்திலும் இறங்கி செய்வீங்க. அது எல்லா உங்களுக்கு வெற்றியாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னும் வாழ்க்கை சிறப்பாக இருக்க சங்கர நாராயணனை வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கை அமோகமாக இருக்கும். Thank.